Okay, your time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு ரகு பிரதர் சார்பாக இழுப்ப குளத்து INR கோவில் காளை.
அந்த காலை எப்படி மடக்கியே வீரமன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டிக்கென தனி புகழ்.
வெள்ளையனை முறைப்பிடித்த வீரர்கள் இளாச்சர்கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா.
அஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு தேடி அழகு நாச்சியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை தூவல் சூரத்தேவர் சார்பாக வெள்ளலூர் நாடு சந்திரன் மெடிக்கல் ஓடப்பட்டி காளி கருப்பு காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை AMS நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காளை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
ரகு பிரதர் சார்பாக இழுப்ப குளத்து INR கோவில் காளை.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரமன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் அஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு தேலி அழகுநாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக PPT சுந்தரி தங்கப்பாடியின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செம்பொன் நெருஞ்சி PPT சுந்தரி தங்கப்பாண்டியன் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெற காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
பெண்கள் கொலவையிட்டால் காளையின் சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களை சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
அடியுங்கள், வீரர்களின் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், சீட்டி அடி கைதறிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன. மாட்ட
அஞ்சூர் நாடு தேலி அழகுநாச்சியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. கவனமா இருங்க, கவனமா இருங்க, கவனமா இருங்க. ஓகே, மனமார்ந்த நன்றிகளை காலையினுடைய உரிமையாளருக்கு மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம். விரைந்து வாங்க. தூவல் சூரத்தேவர் சார்பாக வெள்ளலூர் நாடு.